இருநூறு ஆண்டுகள் ஆகியும் பூக்காத காய்க்காத மரத்தில் திடீரென நடந்த அதிசயமா?
ஆலயம் சதுர்வேத மங்கலம், நான்கு வேதங்களால் சூழப்பட்ட கிராம தேவதையாக சூழப்பட்ட ஆலயம் இந்த ஆலயம். ஆலயம் பதினெட்டாம் படி கருப்பர். மரம் வந்து வேம்பு, வேம்புன் மரத்தில் சுவாமி அருள் பாலிக்கிறார். ஏன்னா எல்லா வேப்ப மரம் மாதிரி இந்த மரம் வந்து காய்க்கிறது கிடையாது, பூக்கிறது கிடையாது. மரம் இலை உதிராது, அதே மாதிரி மரம் காய்க்காது, அதே மாதிரி பூக்காது. மரம் வந்து மரத்திலிருந்து பாலும் எண்ணெயும் வடிய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து தேவதா விருட்சகம் சொல்றது.
பதினெட்டாம் படி கருப்பனே என திரண்ட பக்தர்கள். ஒன்னே கால் ரூபா போட்டு இந்த மரத்தினுடைய இலையையும் பட்டையும் பஸ்பமாக்கி சாப்பிட்டு வந்தா குழந்தை பாக்கியமே கிட்டுங்கிற நம்பிக்கை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு பக்கத்துல சதுர்வேத மங்கலத்துல காளமேகம் அப்படின்றவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துலதான் இந்த வேப்ப மரம் இருக்கு. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தானாவே தோன்றியதா அங்க இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்க. மரத்துல சாமி இருக்கிறதா நம்பக்கூடிய பக்தர்கள் வேப்ப மரத்துக்கு முன்னாடி வேலூன்றி வழிபாடும் செய்துட்டு இருக்காங்க. வழக்கமா ஒரு மரத்துல பூவோ காயோ காய்க்கும், ஆனா இந்த மரத்துல இது வரைக்கும் காய்த்ததில்ல அப்படின்னும் அந்த ஊர் மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் மரத்திலிருந்து பால் எண்ணெய் போன்ற ஒரு திரவம் வெளிப்பட்டதாகவும் இதனால பக்தி பரவசத்துல நிறைந்த பக்தர்கள் அரிசி மாவுல கருப்பர் முகம் வடிவமைச்சு சிறப்பு பூஜைகளும் அபிஷேகமும் செய்திருக்காங்க. மஞ்சள் பால் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மரத்துக்கு மாலை அணிவித்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டிருக்கு. இந்த செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க.